அனைவருக்கும் வணக்கம். அஹ் நீர் மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஐயாட்ட கற்றுக்கிட்டேன், இனியன் ஐயாட்ட கற்றுக்கிட்டு அவங்க சொல்கிற மாதிரி மூணு நாள் ஃபாலோ பண்ணேன். உடம்பு இப்போ ரொம்ப லேசாக இருக்குது, நல்லா இருக்குது. காலையில் எழுந்திரிச்ச உடனே தண்ணி குடிச்சிட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் அஹ், தண்ணீரை மருந்து அருந்திட்டு, அப்புறம் பத்து மணிக்கு பேரிச்சம்பழம், வறுத்த கடலை இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு சுத்தம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ஒரு மணி வரைக்கும் தண்ணியை மருந்து அருந்திட்டு, அப்புறம் கொஞ்சம் கீரைகள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கேப் போட்டுட்டு ஃபுல்லாக தண்ணியை அருந்திட்டு ஒரு ஏழு மணிக்கு திருப்பி ஒரு சப்பாத்தி, கீரைகள், காய்கறிகள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு மூணு நாளும் பார்த்தீங்கன்னா தலைவலி இருந்துச்சு. எனக்கே சந்தேகமாயிடுச்சு, இனிமேல் நம்ம பண்ண முடியாது, இதை விட்டுருவோம் நம்ம அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது நாள் எனக்கு கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு, எல்லாமே சரியாயிடுச்சு. ஸ்கின்ல அலர்ஜிலாம் இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு, அது நல்லா மாறிக்கிட்டே இருக்குது. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.